அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அப்படி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வதற்கு நம்ம நிறைய பரிகாரங்கள், ஸ்லோகங்கள், தீப வழிபாடுகள் நம்மளால் என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாமே நம்மளும் செஞ்சு கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். அப்படி எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம், எங்களுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மனசு கவலைப்படுவாங்க. நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் பண்ணுவோம். ஆனால் ஏதோ ஒரு கர்மான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி அந்த கர்மாவோட அடிப்படையில் வந்து சிலருக்கு வந்து அந்த பரிகாரங்கள் வேலை செய்யவே செய்யாது. அப்படி எப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த கர்மாக்களாக இருந்தாலும் சரி, நமக்கு நடக்கவே நடக்காதுங்கிற ஒரு விஷயம் கூட கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு எளிமையான ஒரு முடிச்சு பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில், அது முருகனுக்கு உகந்த ஒரு மாதத்தில் சாக்ஷாத் முருகனை மட்டுமே நம்பி நம்ம செய்ய போகின்ற இந்த ஒரு எளிமையான ஒரு முடிச்சு பரிகாரமானது உங்களுக்கு எந்தவித கோரிக்கைகள் எது வச்சாலும் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளதுங்க. இந்த பதிவை, இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நம்ம எப்படி செய்யறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த வேண்டுதல்கள் எது இருந்தாலும் பரவாயில்ல, கடன் பிரச்சனையா, இல்லை தீராத நோய்கள் தீரணுமா, இல்லை நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க, இல்லாட்டி நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அந்த இன்டர்வியூ உங்களுக்கு செலக்ட் ஆகிறதுக்கு, ஃபாரின் ஆஃபருக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு, நம்முடைய குழந்தை பேருக்கு, அது மாதிரி எந்த வித நமக்கு எந்த இது விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுமோ அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அதில் வந்து மனசில் வச்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம போட்டு வேண்டிக்கக்கூடாது. ஒரே ஒரு தீராத ரொம்ப நாளாக நம்ம வீட்டு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி தீர்க்க முடியாத ஒரு விஷயம் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, முருகனை ஆத்மார்த்தமாக நம்பி நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த ஒரு பரிகாரமானது நமக்கு வேலை பண்ணும். நம்ம எவ்வளவோ பண்ணியிருப்போம், ஆனால் மனசுக்குள்ளே எந்தவித சஞ்சலங்களும் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் பண்ணுறப்ப இது நடக்குமா நடக்காதாங்கிற அந்த ஒரு ரெண்டாம் பட்சம் கருத்து இருக்குது பாருங்கள், நடக்குமா நடக்காதாங்கிற அந்த ஒரு கேள்வியே உங்கள் மனசில் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இது நமக்கு நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப அந்த நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு எண்ணங்களை, அந்த ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட், அந்த பாசிட்டிவ் ஆரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயங்களை நமக்கு அந்த ஒரு செயலை வந்து உடனுக்குடனே நமக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு நமக்கு இந்த யூனிவர்ஸாக இருக்கட்டும், நம்ம வேண்டுகின்ற கடவுளாக இருக்கட்டும், அந்த இறை அருளோட நமக்கு அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இது சயின்டிஃபிக்காகவும் இது வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, இது வந்து நம்ம ஆன்மீக ரீதியாகவும் இது ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால் நம்ம நம்ம ஒரு ஆரம்பிக்கிற விஷயத்த முழு நம்பிக்கையோடு செஞ்சால் தான் நமக்கு நல்லபடியாக பலன்கள் கிடைக்குங்க.
இதற்கு இந்த கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை செய்யணுமா வெள்ளிக்கிழமை செய்யணுமா அப்படி எந்தவித கணக்கும் கிடையாது. இந்த கார்த்திகை மாதம் நமக்கு முடிவதற்குள்ள ஒரு நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். இதற்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு முடிச்சு பரிகாரம். உங்கள் கிட்ட எந்த கலரில் துணி இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளையாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், நமக்கு சிவப்பாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கலரில் ஒரு துணி நம்ம கிட்ட சுவாமி ரூமில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் வைக்க போகின்றது பதினோரு ரூபாய் நாணயம். பத்து பத்து ஒரு ரூபாய் காயின் வைக்கணுமா, இல்லை எப்படி உங்கள் கிட்ட சில்லறை இருக்கோ, இல்லை ரெண்டு அஞ்சு ரூபாய் காயின் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கலாம். உங்ககிட்ட எப்படி பதினோரு ரூபாய் நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பதினோரு ரூபாய் அந்த காசை எடுத்து நல்லா ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நம்ம வேண்டிக்கணும். முருகப்பெருமான் இந்த முருகப்பெருமான் அந்த கோவில் அப்படின்னு கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு இஷ்டமாக திருச்செந்தூராக இருக்கலாம், பழனியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மலைக்கோவில்கள், அப்படி எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு முருகப்பெருமானை நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் இந்த பதினோரு ரூபாய்க்கான ஒரு முடிச்சு நீங்கள் கட்டுறீங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம முருகப்பெருமானை நம்பி செய்யப்போகின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும், எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம்ங்க. நீங்கள் எந்த நாள் எந்த கிழமை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆத்மார்த்தமாக முருகனை நம்பி இந்த ஒரு முடிச்சு கட்டிட்டு அந்த முடிச்ச உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு, முருகா உன்னை மட்டும்தான் நாங்கள் நம்பியிருக்கோம், உன்னை நம்பி நான் வந்து இந்த ஒரு முடிச்சை கட்டியிருக்கேன், எனக்கு இந்த விஷயத்தை நீ கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பா முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அந்த முடிச்சை உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் வச்சுக்கணும். சுவாமி ரூமில் ஒரு தீபம் நம்ம ஏற்றிருப்போம். நம்ம அந்த முடிச்சை மட்டும் கையில் வச்சுட்டு இந்த ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தமானது நம்ம அகத்திய, அதாவது நம்ம சாதாரண ஒரு மந்திரம் கிடையாது, இது நம்முடைய அகத்திய மாமுனிவரால் சொல்லப்பட்ட முருகன் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த மாதிரி இந்த முடிச்ச பரிகாரம் செய்கிறப்ப நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும். நம்ம எடுத்த காரியத்தில் நிச்சயமாக ஜெயம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்முடைய கோரிக்கை மனசில் நினச்சி கோரிக்கை வந்து முருகன்கிட்ட வேண்டி யார் ஒருத்தங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறோமோ அந்த ஒரு விஷயமானது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லபடியாக நடந்து முடியுங்கிறது சாக்ஷாத் நம்முடைய அகத்திய மாமுனிவருடைய வாக்கு. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இந்த ஒரு முடிச்சு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறப்ப சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் நிச்சயமாக நடக்கும். அந்த ஒரு மந்திரம் ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரமானது பார்க்கறதுக்கு ஒரு நான்கு வரி மந்திரம்தான், ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தமிழ் மந்திரம்தான்.
இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு இந்த முடிச்சு கட்டுற அன்னைக்கு நீங்கள் நல்ல ப நல்லா வேண்டி முருகன்கிட்ட வேண்டி இதை நிச்சயமாக செஞ்சு கொடு முருகா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சிகள், எந்த ஒரு விஷயங்கள் ஆரம்பித்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். இதை வந்து இந்த முடிச்சை நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துலையோ இல்லை பித்தளை தட்டுலையோ எடுத்து சுவாமி ரூமில் அப்படியே முருகனோட அந்த ஃபோட்டோக்கு கீழே நீங்கள் வச்சுருங்க. நிச்சயமாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இல்லாட்டி நாற்பத்தெட்டு நாள் இல்லாட்டி ஒரு அறுபது நாள், அதிகபட்சமாக ஒரு தொண்ணூறு நாள், அந்த நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நம்மளுடைய உங்களுடைய என்ன வேண்டி வச்சிங்களோ அந்த ஒரு விஷயமானது நிச்சயம் நடக்கும். வேண்டி அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து அந்த உள்ளே இருக்க அந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, பதினோரு ரூபாய், அந்த பதினோரு ரூபாய் எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போகலாம். இல்லை எந்த கோவிலுக்கு நீங்கள் நினச்சிருக்கீங்களோ எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கோவிலுக்கு தான் போகணுங்கிற கட்டாயம் கிடையாது. எல்லா இடத்துலையும் முருகன் முருகன் தான். அதனால் நீங்கள் எந்த கோவிலுக்கு பக்கத்தில் வேண்டியிருக்கீங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த பதினோரு ரூபாயை உண்டியலில் போட்டுடலாம். இல்லாட்டி அந்த பதினோரு ரூபாயும் கொஞ்சம் கூட பணம் போட்டு எக்ஸ்ட்ராவாக சுவாமிக்கு பூ வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி அங்கே யாராச்சும் தெரிஞ்சவங்க, ஒரு வயசானவங்க முடியாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் கூட கூடுதலாக பணம் போட்டு ஏதாவது ஒரு சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷமும் புண்ணியமும் கிடைக்கும். இந்த எளிய முறையில் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு, உங்களுடைய மனசில் என்ன நினச்சிங்களோ அந்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு முருகனை மட்டுமே நம்பி இந்த ஒரு முடிச்சு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முடிச்சு பரிகாரம். நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.